இப்ப ஜூன் இருபத்தஞ்சுல வந்து தமிழக மக்கள் மீட்பு பேரணி அப்படின்னு அன்புமணி அறிவிச்சிருக்கிறாரு.
அது உண்மையிலேயே கட்சியை மீட்பதற்கான பேரணி தான்.
ம்.
தமிழக மக்கள் இவர் எங்க மீட்க போறாரு?
நூறு நாள்.
அங்க நூறு நாள் வேலை திட்டத்திற்கு இப்பொழுதெல்லாம் சம்பளம் போடுறது இல்லைன்னு சொல்லும் போது இவர் அரசியல் ஒரு நூறு நாள் வேலை திட்டத்தை உருவாக்கி இருக்கிறார். அவர் பொதுவெளியில போனா அதற்கு வன்னிய மக்கள் எப்படி ஆதரவு தெரிவிப்பார்கள், அதற்கு எதிர்ப்பாக மாறி விடுவார்கள் என்கிற அச்சமும் இருக்கிறது என்று சொல்றாங்க. அது சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக கூட மாறக்கூடும் என்று சில பேர் சொல்றாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நிர்வாக ரீதியாக பாமகவை வந்து அன்புமணி கைப்பற்றி இருக்கலாம். ஆனால் வன்னிய சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக என்றைக்குமே நெடுங்காலமாக இருக்கக்கூடிய அவர்கள் சாதிக்காரர்களோ அல்லது சமூகத்தில் இருக்கிறவர்களோ அவரை குலதெய்வம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வன்னியர்கள் அனைவருடைய நம்பிக்கையை ராமதாஸ் தான் பெற்றிருக்கிறார். அவருக்கு வயதாகிவிட்டது, அவர் நிர்வாக ரீதியாக இனி செயல்பட மாட்டார் என்பதனாலேயே அவரை தாண்டி அன்புமணி பெரிய தலைவராகி விட்டார் என்கிற இமேஜ் இருக்கு இல்லையா?
பாமகல பல கோஷ்டி பல அணிகள்லாம் கிடையாது, ஒரே அணிதான். அது ஐயாவோட அணின்னு அன்புமணியே சொல்றாருல.
அதைத்தானே ராமதாஸ் சொல்றாரு, குலதெய்வம் என்று சொல்லிக்கொண்டே என் குலையில் குத்துகிறார்கள், என் நெஞ்சில குத்துறாங்கன்னு தானே அவர் சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் எதையெல்லாம் சொல்லுகிறேனோ அதையெல்லாம் அவர் கேட்க மாட்டாரு. நான் பல முறை பேசி பார்த்துட்டேன், எல்லாமே தோற்று விட்டது, ஆட்டம் டிராவில் முடிந்து விட்டதுன்னு. தொடர்ச்சியாக எதிர்க்கு செய்தியாளர்களை சந்திக்கிறார். தான் சொல்வது இனி நடைமுறைக்கு வராது என்கிற ஒரு கட்டத்துக்கு அவர் வந்துட்டார்ல. அவருக்கு தலைமை பண்பு கிடையாது. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் நான் தான் தலைவராக இருப்பேன், தேர்தல் முடிகிற வரைக்கும் உனக்கு வந்து முடிவெடுக்க தெரியாது, டிசைடிங் அத்தாரிட்டியா அன்புமணி இருக்கக்கூடாது என்று பகிரங்கமாகத்தானே அவர் சொல்றார்.
தமிழக மீட்பு பேரணின்றது திமுக எதிராக நடத்த போறோம்னு அன்புமணி சொல்லியிருக்காரு.
திமுக
திமுக ஆட்சிக்கு எதிரானது.
திமுக ஆட்சியை வீழ்த்துவதற்கான வலிமை முதல்ல அன்புமணிக்கு இருக்கிறதா? அன்புமணிக்கு முதல்ல கட்சியை கைப்பற்ற முடியுமான்னு முதல்ல பார்க்கணும். தன்னுடைய தகுதி என்ன என்று முதல்ல உணரணும். நீங்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஐந்து சதவீத வாக்கு வங்கிக்கான அரசியல்ல முப்பது சதவீத வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியோடு மோதுவதாக கற்பனை செய்து கொள்ளலாம். காத்தோடு ஒரு கத்து ஒரு கத்தி சண்டை போடலாம்.
ஏன் ஏன் மோதி பார்க்க கூடாதா?
மோதி பாருங்க தான் நானும் சொல்றேன். மோதி பார்த்து நீங்கள் வந்து கடந்த காலத்துல மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு சொன்னீங்க. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை நீங்க கடந்த காலத்துல வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லாம போயிட்டு இருக்க. அந்த ஓட்டு வந்து அதிமுகவுக்கும் திமுகவுக்குள்ள போயிட்டு இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு தேய்பிறை காலம் தொடங்கி விட்டது. இனி இந்த கட்சியை நம்பினால் நம்முடைய சமூகத்தை நம்முடைய சமுதாயத்தை காட்டி காட்டி இவர்கள் நம்மளை ஏமாற்றி விட்டார்கள் என்று வன்னிய இளைஞர்கள் வந்து வருத்தத்தில் இருக்கிறார்கள். இன்னும் கொஞ்சம் பேர் ஒரு சிறிய கூட்டம் வந்து என்ன பண்றாங்கன்னா கட்சியை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். பண்ருட்டி வேல்முருகனுடைய கட்சியில போய் தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் கொஞ்சம் பேர் இணைகிறாங்க. பல நிலைப்பாடுகள்ல சில பேர் திமுக போறான், பல நிலைப்பாடுகள்ல சிதறுண்டு கிடக்கிறது. எனவே இப்பொழுது இருக்கக்கூடிய வலிமையோடு வருகிற தேர்தல் வரைக்குமே பாமக இருக்குமான்னு தெரியல. அதனால பாமக மீட்பு நடைபயணத்தை தான் அவர் போகணும்.